வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அலகு 1 இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 7த்துக்கான தமிழ் சயின்ஸ் எல்லாமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்கலான்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் போய் பாருங்கள். இது வந்து இப்போ 2025 நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க இப்போ நம்ம இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான ஆன்சர்ஸ் பாருங்கள். நமக்கு 110வது பக்கம் இருக்குது. 110ஆம் பக்கம் சரியான விடையை தேர்வு செய்க. இதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் டேஸ் என்பவை பாறை, கற்கள், கோவில் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்களாகும். ஆன்சர் வந்து பொறிப்புகள். அடுத்து இரண்டாவது, கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஸ் ஆகும். ஆன்சர் தேவதானம். அடுத்து மூன்றாவது, டேஸ்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது. ஆன்சர் சோழர். அடுத்து நான்காவது, முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல். ஆன்சர் தாஜ் உல் மா அசீர். அடுத்து ஐந்தாவது, அரேபியாவில் பிறந்து இந்தியாவுக்கு வந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர் டேஸ் ஆவார். ஆன்சர் இபன் பதூதா. அடுத்து கோயிட்டிடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, டேஸ் கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விவரித்து கூறுகிறது. ஆன்சர் வந்து உத்திரமேரூர். அடுத்து இரண்டாவது, தன்னுடைய தங்க நாணயங்கள் மீது பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர் யாருன்னா முகமது கோரி. அடுத்து மூன்றாவது, டேஸ் என்பது 3.6 வெள்ளி குன்றி மணிகளை கொண்டிருந்தது. ஆன்சர் வந்து ஜிட்டால். அடுத்து நான்காவது, அடிமை வம்சத்தைச் சேர்ந்த சுல்தான் நசுருதீன் மாமுதுவால் ஆதரிக்கப்பட்டவர் யாருன்னா மின்கச் உஸ் ஜிராஜ். மீ இன் கா இச் மின்கச் உ இஸ் உஸ் சிராஜ் எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது, கிபி 1420இல் விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி யாருன்னா நிக்கோலோ கோண்டி. நெக்ஸ்ட் நம்ம பொறுத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கஜுராகோ ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். அடுத்து ரெண்டாவது கோனாராக்கான ஆன்சர் வந்து ஒடிசா. அடுத்து தில்வாராக்கான ஆன்சர் ராஜஸ்தான். விருப்பாக்சாக்கான ஆன்சர் வந்து ஹம்பி. 2 4 1 3. நெக்ஸ்ட்டு சரியா தவறா? ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சரி, ரெண்டாவதுக்கு வந்து தவறு, மூன்றாவதுக்கு சரி, நாலாவதுக்கு சரி, சரி தவறு சரி சரி. அடுத்து கூற்றோடு காரணத்தை பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர் கொடுத்துட்டு கீழே இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆ ஆப்ஷன், காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்து தவறான இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. நமக்கு 4 இணைகள் கொடுத்துருக்காங்க. அதில் எது தவறுனா இபன் பதூதா தாகியுக் இ ஹிந்த், அது வந்து தவறு. நெக்ஸ்ட்டு பின்னாடி பொருந்தாததை கண்டுபிடி. அந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதில் எது ஆப்ஷன்னா ஆவணா பயண குறிப்புகள். அடுத்து கட்டட வினாக்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆன்சர் முதல்ல எழுதிக்கோங்க. டேஸ் பேரரசர் அவுரங்கசீப்பின் அரசவை அறிஞர் ஆவார். ஆன்சர் காஃபி கான். அடுத்து இரண்டாவது, திருவிழாங்காடு செப்பேடுகள் டேஸ் காலத்தை சேர்ந்ததாகும். ஆன்சர் முதலாம் ராஜேந்திர சோழன். அடுத்து மூன்றாவது, டேஸ் என்பது கல்விக்கூடங்களை பராமரிப்பதற்கான நிலமாகும். ஆன்சர் வந்து சாலபோகம். அடுத்து நான்காவது, பெரிய புராணத்தை தொகுத்தவர் டேஸ் ஆவார். ஆன்சர் சேக்கிழார். அடுத்து ஐந்தாவது, டேஸ் ஓர் அரேபிய சொல், இதன் பொருள் வரலாறு என்பதாகும். ஆன்சர் வந்து தாரிக் ஆ தாகியுக், தாரிக் அல்லது தாகியுக். அடுத்து ஆறாவது, முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தெற்கே அமைந்திருந்த டேஸுக்கு மாற்றினார். ஆன்சர் வந்து தேவகிரி. இதுக்கான ஆன்சர்ஸ் நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஓரிரு வாக்கியங்களின் பதில் அளிக்கும் கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நாதமுனி. எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, தசுக் என்னும் வார்த்தையின் பொருள். ஆன்சர் வந்து 108ஆம் பக்கம் இருக்குது. 108ஆம் பக்கம் பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது கொடுத்துருக்காங்க பாருங்கள். தஜுக்னா பாரசீக சொல், இதற்கு சுய சரிதை என பொருள் அது. அடுத்து மூன்றாவது, ஜஹாங்கீர் எழுதிய நினைவு குறிப்பின் பெயர் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு 108ஆம் பக்கம் தான் இருக்குது. 108ஆம் பக்கம் பாருங்கள், அந்த பாக்ஸு கீழே 17ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அதுக்கு கீழே பாருங்கள், தசிக் இ ஜஹாங்கிரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒத்த வார்த்தையை மட்டும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது, வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான இரு வகை சான்றுகளை கூறுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 109ஆம் பக்கம் இருக்குது. 109ஆம் பக்கம் பாருங்கள், நமக்கு சுருக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது லைனில் பாருங்கள், முதல்நிலை சான்றுகள், இரண்டாம் நிலை சான்றுகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அதுதான் நாலாவது பாயிண்ட், நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது, இடைக்காலத்தில் கட்டப்பட்ட முக்கிய மசூதிகளையும் கோட்டைகளையும் பட்டியலிடுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 106வது பக்கம் இருக்குது. 106ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 106ஆம் பக்கம் பாருங்கள், நமக்கு ஒரு 106ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்களா, ஹம்பி விஜயநகர் சொல்லி கொடுத்துருக்காங்களா. அது கீழே ரெண்டாவது பேரா பாருங்கள். அந்த ரெண்டாவது பேரா கீழே ஹூவை தூள் இஸ்லாம் இருக்கா, அதிலிருந்து அந்த பகுதிகளாகும் இருக்கா, அது வரைக்கும் அஞ்சாவது கொஸ்டினுக்கான முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த சார்மினான் இருக்கு பாருங்கள், அதுக்கு கீழே ஆக்ராலேருந்து டெல்லி வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட்டு இது, ரெண்டாவது பாயிண்ட்டு இது, குறிச்சிக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்ன கொஸ்டின் பண்ணோம், அஞ்சாவது கொஸ்டின் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின், இடைக்காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த முக்கியமான அயல்நாட்டு பயணிகளின் பெயர்களை கூறவும். இதற்கான ஆன்சர் நமக்கு 108வது பக்கமும் 109ஆம் பக்கமும் இருக்குது. முதல் 108ஆம் பக்கம் பாருங்கள். இது வந்து நம்ம பாயிண்ட் பாயிண்டாக எழுதணும். மொத்தம் நமக்கு 4 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பயணிகளும் பயண நூல்கள் இருக்கா, அதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வெனிஸ் நகரை சேர்ந்த பயணி மார்க்கோ போலோ, அது வந்து முதல் பாயிண்ட் எழுதிக்கோங்க. வெனிஸ் நகரை சேர்ந்த பயணி மார்க்கோ போலோ. அது ரெண்டாவது பாயிண்ட் அடுத்த பேஜில் இருக்குது. மொராக்கோ நாட்டு அறிஞரான இபன் பதுதா, மொராக்கோ நாட்டு அறிஞரான இபன் பதுதா வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது பாயிண்ட் இந்த சைடு பாருங்கள், நிக்கோலா கோண்டி எனும் இத்தாலிய பயணி. இபன் பதுதா கீழே இருக்குது, நிக்கோலா கோண்டி என்னும் இத்தாலிய பயணி.
குறிச்சிட்டிங்களா? மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து அதுக்கு கீழேயே போர்ச்சுகீசிய பயணியான டொமிங்கோ, போர்ச்சுகீசிய பயணியான டொமிங்கோ. இது வந்து நமக்கு நாலாவது பாயிண்ட்டு. மொத்தம் 4 பாயிண்ட். ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மொத்தம் 4 பாயிண்ட். நெக்ஸ்ட் நமக்கு கீழ்காணும் வினாவுக்கு விடையளிக்கும் சொல்லி ஒரு கொஸ்டின் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். டெல்லி சுல்தான்கள் அறிமுகம் செய்த பல வகைப்பட்ட நாணயங்களை விவரிக்கவும். இதற்கான ஆன்சர் நமக்கு 107வது பக்கம் இருக்குது. 107ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 107ஆம் பக்கம் பாருங்கள். நமக்கு ஒரு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே டெல்லி சுல்தான்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து நாணயங்கள் போன்றவைன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நமக்கு வந்து இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ரோமன் லெட்டர் 7க்கான ஆன்சர். ரோமன் லெட்டர் 7 தானே பாருங்கள். ரோமன் லெட்டர் 7க்கான ஆன்சர் வந்து 107ஆம் பக்கத்தில் அந்த பாக்ஸுக்கு மேலே இருக்குது டெல்லி சுல்தான், அதுலேருந்து அந்த நாணயங்கள் போன்றவை இருக்குது, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா உயர் சிந்தனை வினா. அதற்கான ஆன்சர் நமக்கு எத்தனாம் பக்கம் கொடுத்துருக்காங்கன்னா 106வது பக்கமும் 107வது பக்கமும் கொடுத்துருக்காங்க. 2 பாயிண்டாக எழுதிக்கோங்க. மொதல் 106ஆம் பக்கம் என்ன பாயிண்ட்னா ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, லட்சுமி உருவம் பறித்த கோரியின் நாணயம். அதுக்கு மேலே பாருங்கள் முகமது கோரின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து நெக்ஸ்ட் பேஜில் பொறிக்க செய்திருந்தார், அது வரைக்கும் முதல் பாயிண்ட், அந்த சிந்தனை வினாக்கான முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த டெல்லி சுல்தான்கள் இருக்கா, அதுலேருந்து அந்த லாஸ்ட் அந்த பாயிண்ட் முடிகிற வரைக்கும், அந்த பேரா முடிகிற வரைக்கும் ஆகியவற்றை சுட்டுவதாகவும் அமைந்துள்ளன. அது வரைக்கும் அந்த சிந்தனை வினாக்கான ரெண்டாவது பாயிண்ட்டுக்கான இது. முதல் பாயிண்ட் வந்து இந்த முகமது கோரியிலேருந்து அடுத்த பேஜில் செய்திருந்தார் வரைக்கும், ரெண்டாவது பாயிண்ட் வந்து டெல்லி சுல்தான்லேருந்து அமைந்துள்ளன வரைக்கும். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர்ஸ் போடுதேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.